தமிழ்நாடு ஊரக உள்ளாட்சி அமைப்புகளின் வரலாறு. தமிழக உள்ளாட்சி அமைப்புகள் சுமார் 5000 ஆண்டுகள் பாரம்பரியமான பழம்பெரும் வரலாறு உடையதாக இருந்துள்ளது. முடியாட்சி காலத்திலும் மன்னரிடம் நேரடி தொடர்பு கொண்டு உள்ளாட்சி நிர்வாகம் சிறந்து விளங்கியுள்ளது. கிபி 8ஆம் நூற்றாண்டு முதல் 10 மற்றும் 11ஆம் நூற்றாண்டுகள் வரை, குறிப்பாக கிபி 9ஆம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த பராந்தக சோழர் காலத்தில் கிராம சபை நடைபெற்ற விவரம் குறித்த ஆதாரங்களும் தேர்தல் விதிமுறைகள் மற்றும் தேர்ந்தெடுக்கப்படும் முறைகள் குறித்தும் விரிவாக காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் உள்ள ஸ்ரீ வைகுண்ட பெருமாள் கோவிலிலும், திருப்பாற்கடல், தேவராஜன் கோட்டை மற்றும் செம்பியன் மகாதேவி ஆகிய ஊர்களில் கண்டெடுக்கப்பட்ட கல்வெட்டுகள் மற்றும் செப்புத்தகடுகள் மூலமும் கிராம சபா தொடர்பான விவரங்களை அறியலாம். அக்கிராம கூட்டங்களில் வயது வந்த ஆண்கள் மட்டுமே உறுப்பினராக இருந்துள்ளார்கள். கிராம குழுவின் உறுப்பினர்கள் குடவோலை முறை என்ற ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். கிராம குழுவில் போட்டியிட தகுதிகளாக இருந்தவை: ஒரு வேலி நிலமுடையவராக இருக்க வேண்டும். ஒரு வேலி நிலம் என்பது 6.6116 ஏக்கர் ஆகும். வயது வரம்பு 35 முதல் 75 வரை ஆகும் மற்றும் வேதம் படிக்க தெரிந்திருக்க வேண்டும். கிராம குழுவில் போட்டியிட தகுதியின்மையாக கருதப்பட்டவை: ஏற்கனவே 3 ஆண்டுகள் பதவி வகித்தவர்கள், பதவி வகித்தவரின் நெருங்கிய உறவினர்களாக உள்ளவர்கள், பிறர் சொத்தை அபகரித்தவர்கள் மற்றும் இழிந்த ஒழுக்கமுடையவர்கள், பஞ்சமாபாதகம் செய்தவர்கள், அதாவது கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, மது அருந்துதல் மற்றும் குரு நிந்தனை செய்தல், அதாவது குருவை இழிவுபடுத்துவது அல்லது அவருக்கு எதிராக பேசுவது குரு நிந்தனையாகும் ஆகியவைகள் கிராம குழுவில் போட்டியிட தகுதியின்மையாக கருதப்பட்டது. கிராம குழு உறுப்பினர்களின் பதவிக்காலம் ஓராண்டாகும். கிராம குழுக்கள் குடும்பங்கள் எனும் வார்டுகளாக பிரிக்கப்பட்டு ஒவ்வொரு குடும்பக்கும் ஒரு உறுப்பினர் தேர்வு செய்யப்பட்டனர். குடும்பங்களிலிருந்து தேர்வு செய்யப்பட்டவர்கள் வாரிய பெருமக்கள் என அழைக்கப்பட்டனர். அதாவது இன்றைய அரசியலில் எப்படி ஒவ்வொரு துறைக்கும் ஒவ்வொரு அமைச்சர் பெருமக்கள் நியமிக்கப்படுகின்றார்களோ அதுபோலவே கூட ஓலை முறை காலத்தில் ஒரு கிராமத்திற்கே சிறப்பான நிர்வாக அமைப்பை பின்பற்றியுள்ளார்கள் என்பதை அறியும் போது நாம் தமிழர் என்பதில் கர்வம் கொள்ள வைக்கின்றது. வாரிய பெருமக்களை 7 குழுக்களாக பிரிக்கப்பட்டனர். 1. சம்பட்சார வாரியம், நிர்வாகம் மற்றும் பொதுவான வளர்ச்சி. இந்த வாரியத்திற்கு 12 வாரிய உறுப்பினர்கள் இருந்துள்ளனர். 2. தோட்ட வாரியம், வேளாண்மை, மரவளம் மற்றும் பயிர்வளம். இந்த வாரியத்திற்கு 12 வாரிய உறுப்பினர்கள் இருந்துள்ளனர். மூன்றாம் ஏரி வாரியம், நீர்வளம். இந்த வாரியத்திற்கு 6 வாரிய உறுப்பினர்கள் இருந்துள்ளனர். 4. கணக்கு வாரியம், நிதிநிலை. இந்த வாரியத்திற்கு 6 வாரிய உறுப்பினர்கள் இருந்துள்ளனர். 5. கழனி வாரியம், வயல்வளம். இந்த வாரியத்திற்கு 6 வாரிய உறுப்பினர்கள் இருந்துள்ளனர். 6. தடவழி வாரியம், போக்குவரத்து. இந்த வாரியத்திற்கு 6 வாரிய உறுப்பினர்கள் இருந்துள்ளனர். 7. பஞ்சவாரா வாரியம், வளர்ச்சி பணிகள் மேம்பாடு.
இந்த வாரியத்திற்கு 6 வாரிய உறுப்பினர்கள் இருந்துள்ளனர். வாரியங்கள் தங்கள் பகுதி மேம்பாட்டிற்காக வரி விதிப்பு, நாணய மதிப்பினை கண்காணித்தல், சமூக நடவடிக்கை மேம்பாடு, நீர்நிலை பாசனம், விவசாய பராமரிப்பு, நீதி பரிபாலனம் செய்து அரச கட்டளைகளை நிறைவேற்றும் முகவர்களாகவும் செயல்பட்டுள்ளார்கள். அரசர்களை நேரடியாக தொடர்பு கொள்ளும் உரிமையும் பெற்றிருந்தார்கள். ஊராட்சி மன்ற தலைவர் பதவி என்பது மிகவும் சிறப்பான மற்றும் மக்களுக்கு சேவை புரிகின்ற ஒரு உன்னதமான பதவியாகும். அப்பதவியை மக்கள் பணி செய்து உங்கள் பெயரை வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட மக்கட் பணியாற்றுங்கள். இந்த வரலாற்றை பார்த்து கொண்டிருக்கும் இன்றைய மற்றும் நாளைய ஊராட்சி மன்ற தலைவருக்கு வாய்ஸ் ஆப் பஞ்சாயத்து ராஜின் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.